நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இறுதி வரை. கோடை மழை, கோடை வெயில், தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு இருவேறு பருவமழைகள் எப்படி இருக்கும் ஆய்வறிக்கையில் பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே கோடை மழையை பார்ப்போம். முதலிலே வானிலை அமைப்பு. வங்கக்கடலிலே உயரழுத்தம் நீடித்து கொண்டு தமிழ்நாட்டின் தரை மீது குளிர்ந்த காற்றை ஏற்றி கடலோர பகுதிகளில் குளிர்ந்த சீதோஷ நிலையும், அதாவது அதிகாலையில் குளிர்ந்த சீதோஷ நிலையும், வெயில் வர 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 வெப்பம் உயர்ந்து அந்த குளிர்ந்த காற்று உள்ளே பயணிக்கும் பொழுது உள் மாவட்டங்களில் கூடுதல் வெப்பத்தை கொடுக்கிறது. இந்த உயரழுத்தம் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்று சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை அடைந்து பிறகு தமிழ்நாட்டை நெருங்கும் பொழுது இந்த உயரழுத்தமானது படிப்படியாக வடக்கு வடகிழக்கு திசை நோக்கி தள்ளப்படும். இதன் காரணமாக உயரழுத்தம் இடம்பெயரும் என்பதனால உயரழுத்த மையப்புள்ளி, அதாவது காற்று மேலிருந்து அழுத்தப்படும் பொழுது தரையேறும் காற்று கடலில் பட்டு நீராவியை எடுத்துக்கொண்டோ அல்லது குளிர்ந்த காற்று வெப்பமடைந்தோ குளிர்ச்சி குறைந்து தமிழ்நாட்டின் தரையேறும். இதனால இப்பொழுது இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த குளிர்ந்த சீதோஷ நிலையும் பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய வெயிலும் மாறி இரவு நேரத்தில் புழுக்கமான வானிலையையும் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு படிப்படியாக மாற்றும். இரவு நேரத்திலே புழுக்கமும் பகலிலே வெயிலுமாக மாறிவிடும். இதனிடையே கேரளாவிலே கேரள எல்லையோர பகுதிகளில் இந்த வாரத்திலே, அதாவது வரக்கூடிய நாட்களிலே கேரளாவிலே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே தமிழ்நாட்டின் தென்கடலோரத்திலே ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்லையும் வானம் கருமேகம் சூழ்ந்து தூறலை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே. அது மழை என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். மிரட்டும் கருமேகத்தை காட்டும். ஆங்காங்கே தூறலாம். ஒரு சில இடங்களில் மட்டுமே, சில நிமிடங்கள் மட்டுமே அது தூறலை கொடுத்து விட்டு செல்லலாம் அல்லது மிரட்டும் வானிலையாக கூட விலகி போகலாம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் பெரும்பாலும் வெயில்தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக இருக்கும்.
இரவு நேர குளிர் என்பது படிப்படியாக குறைந்து அது வியர்வையாக மாறிவிடும். பகல் வெயில், இரவில் புழுக்கம் என்ற நிலைக்கு வந்துவிடும். ஆக இம்மாத இறுதியிலிருந்து அந்த தூறல் மழை என்பது பரப்பில் சற்று கூடி கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தூறல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவை வெப்ப சலன மழையாகும். கடுமையான வெயிலுக்கு பிறகு, கடுமையான புழுக்கத்திற்கு பிறகுதான் அந்த தூறலையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விழும் என்பதனால படிப்படியாக வெப்பம் அதிகரிக்க தொடங்கும். இரவு நேரத்தில் குளிர் என்பது படிப்படியாக குறைய போகிற நிலையில் ஏப்ரல் மாதம் கடும் புழுக்கமும் பகல் வெயிலும் வாட்டும். சித்திரையில்தான் சித்திரையில்தான் ஒரு பெயரள அதாவது இப்பொழுது பெயரளவிலே சில நிமிடங்கள் தூறலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் சித்திரையில்தான் மழை காத்திருக்கிறது. ஆனால் சித்திரை மழை குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பொழியும். அதாவது ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு பெரும்பாலான இடங்களை ஒதுக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து சராசரிக்கு கூடுதல் என்ற நிலையை மாற்றுமே தவிர அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான கோடை வெயில் இந்த ஆண்டு சராசரிக்கு மிகுதியாக இருக்கிறது. ஏப்ரல் பதினைந்துக்கு மேல் மே பதினைந்து வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் தான் உச்சபட்ச வெயிலும் புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். அந்த காலத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலையும் வங்கக்கடலிலே உருவாகி ஆந்திரா ஒடிசா பகுதிக்கு நகர இருக்கிறது. நெருங்கி வந்தால் காற்றழுத்த தாழ்வு நிலை மழை இருக்கும். விலகியே சென்றால் வெயில் கூடுதலாகத்தான் இருக்கும். எது எப்படியோ வெப்பசலன கோடை மழை ஏப்ரலில் இருக்கிறது. ஏப்ரல் பதினாலுக்கு மேல் இருக்கிறது, சித்திரையில் இருக்கிறது. ஆக அந்த மழைப்பொழிவும் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாகவும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். வெயில் பரவலாக இருக்கும். வெயிலை தான் அனைவரும் உணர்வோம். மழையை நீங்கள் எதிர் பெரிய அளவிலே எதிர்பார்த்து விடாதீர். உங்களுக்கு பெய்யலாம் ஒதுக்கலாம் என்ற நினைவுடன் இருந்தால் பெய்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். பெய்தால் நாம் என்ன செய்வது, ஒதுக்கினால் என்ன செய்வது என்ற இருவேறு முடிவுடன் நீங்கள் இருக்க வேண்டும். ஆனால் கண்டிப்பாக அனைவருக்கும் வாட்டும் வெயில் உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தற்பொழுது அதாவது பாசிட்டிவ் ஐஓடி, அதாவது அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்து வங்கக்கடலிலே தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் குறைந்திருந்தது. இப்பொழுது கிட்டத்தட்ட சமநிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக வங்கக்கடல் பகுதி தான் வெப்பநிலையை உயர்த்தும். அரபிக்கடல் பகுதி தற்பொழுது இருக்கக்கூடிய வெப்பம் தொடரும்.
இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தொடக்கம் ஒரு வலுவான நிகழ்வுடன் தொடங்கினாலும் அது முன்னேற்றத்தில் ஜூலை பதினைந்து வரை இருக்கும். அதாவது ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில், அதாவது மே முப்பத்தி ஒன்று ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் தென்மேற்கு பருவமழை தொடக்கம் சற்று வலுவாக இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக இருக்காது, பரவலாக இருக்காது. குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் பெய்துவிட்டு பெரும்பாலான பகுதிகளை ஒதுக்கிவிட்டு முன்னேற்றத்தில் இருக்கும் ஜூலை பதினைந்து வரை. உடனடியாக பருவமழை அணைகளை நிரப்பிவிடாது. தற்பொழுது மேட்டூரில் இருக்கக்கூடிய நீர்மட்டத்தை பார்த்தீங்கன்னா, நீரோட இருப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு டிஎம்சி. நாளொன்றுக்கு ஆயிரம் கனஅடி திறந்து விடப்படுகிறது குடிநீருக்கு. ஆயிரம் கனஅடி தான், ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் பத்து நாட்களுக்கு ஒரு டிஎம்சி குறையும். மாதம் மூன்று டிஎம்சி குறையும். மூன்று மாதத்தில் ஒன்பது டிஎம்சி குறையும். இப்பொழுது இருக்கும் இருபத்தாறு என்பது பதினேழு டிஎம்சியாக குறைந்துவிடும். இதனால் கண்டிப்பாக ஜூன் பன்னிரெண்டில் அணைகளை நிரப்பி நீர் வர்றதுக்கு கிடைக்கும். அதாவது காவிரியில் குறுவை பாசனத்திற்கு தண்ணீர் கிடைக்கும் என்பது வெறும் கேள்விக்குறிதான். ஆனால் அதே நேரத்தில் ஆழ்துளை குணறு கிணறுகள் பாசனத்தில் குறுவை சாகுபடி செய்யலாம். ஆனால் ஜூலை மாதம் பதினைந்திலிருந்து மெல்ல தென்மேற்கு பருவமழை நீர்பிடிப்பு பகுதிகளில் மெல்ல அதிகரிக்கும். இந்த ஆண்டு நெகட்டிவ் ஐஓடியும், அதாவது சுமத்ரா மற்றும் அந்தமான் கடற்பகுதி வெப்பம் உயர்ந்தும் லானினா அமைப்பும், அதாவது அமெரிக்க பகுதி உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் என்பது ஆசிய பகுதி வெப்பம் உயர்ந்து நிகழ்வுகள் உருவாக்கி வங்கக்கடலுக்கு அனுப்பக்கூடிய சாதக அமைப்பு பசிபிக் பெருங்கடலில் ஏற்படும். இதன் காரணமாக கண்டிப்பாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாத தென்மேற்கு பருவமழை என்பது வலுத்திருக்கும். ஆனால் ஜூன் ஜூலை தென்மேற்கு பருவமழை என்பது சீரற்ற நிலையில் சற்று ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆனால் ஆகஸ்ட் செப்டம்பர் ஜூலை பதினைந்துக்கு மேல் படிப்படியாக அதிகரித்து ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு நல்ல மழைப்பொழிவை தரும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பின்மழையாக இருக்கிறது. தொடக்கம் இருந்தாலும் சீராக இருக்காது, அனைவருக்கும் இருக்காது. ஒரு சில இடங்கள் பெய்துவிட்டு பெரும்பாலான இடங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கும். ஆனால் பின்மழை தென்மேற்கு முறை நல்ல மழை இருக்கிறது. தென் சீனக்கடல் நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து ஒடிசா மேற்கு வங்கம் பகுதிகளுக்கு வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை பொழிவை தென்மேற்கு பருவமழை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வடகிழக்கு பருவமழையும் சிறப்பாக இருக்கும். அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடியும் லானினா அமைப்பும் இருக்கும். இதனால் தென் சீன கடற்பகுதி வழியாக வரக்கூடிய நிகழ்வுகள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் எண்ணிக்கை கூடும். அதே நேரத்தில் வந்து தீவிரமடைந்து வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நிகழ்வுகள் வலுவாகி நல்ல மழைப்பொழிவை தரும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது.
தென்மேற்கு பருவமழை பின்மழையாக இருக்கிறது. அது சராசரி மழை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தான் விவசாயத்திற்கு ஒரு சிறப்பான கை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழையின் பின்பகுதியில்தான் படிப்படியாக அணைகள் மட்டத்தை உயர்த்தும். ஆகவே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கடந்த ஆண்டு போல பல்வேறு சில மாவட்டங்களில் வறட்சி ஏற்படுத்தியது. பல மாவட்டங்களில் அபரிமிதமான மழைப்பொழிவை குறைந்து குறைந்த நேரத்தில் அதிகம் பொழிந்தது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவும் இருக்கிறது இந்த ஆண்டு. குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு தரும் மாவட்டங்களின் எண்ணிக்கை கூடும். சராசரிக்கு குறைவான மழை என்பது இல்லாமல் சராசரிக்கு கூடுதல் மழைதான் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை அமைப்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக கோடை மழையில் அதிக இடிமின்னல் இருக்கும், மழைப்பொழிவு குறைந்த பரப்பில் அதிகம் இருக்கும், வெயில் அனைவருக்கும் இருக்கும். அது அனைத்துமே சராசரிக்கு கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டும், தென்மேற்கு பருவமழை தொடக்கம் முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால் ஜூலை பதினைந்துக்கு மேல் தான் சற்று தீவிரமடைந்து ஆகஸ்ட் செப்டம்பர் தான் அணைக்கு நீர்வரத்தை கூட்டும் என்பதை நினைவில் கொண்டு, தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பதை நினைவில் கொண்டு, வடகிழக்கு பருவமழை சரியான நேரத்தில் அக்டோபர் இருபது தேதியில் தொடங்கி டிசம்பர் இறுதிக்குள் நிறைவடையும், டிசம்பர் இறுதியில் நிறைவடையும்படி இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அமைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பதையும், வடகிழக்கு பருவமழை சராசரி கூடுதல் மழை என்பதையும், கோடை மழை வெப்பத்தை விட குறைவான பரப்பில் மழை இருக்கும், வெப்பம் அனைவருக்கும் இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.